பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து காங்கிரஸோட கூட்டணி அமைச்சாங்க. நீ கூட்டணி வைக்காத கட்சியே கிடையாது. எங்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்குதா ஸ்டாலின் அவர்களே? நீயும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுக்க, திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சீங்க, அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சீங்க. நீங்களும் காங்கிரஸோட கூட்டணி வச்சீங்க, அண்ணா திமுகவும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சீங்க. நீங்களும் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி வச்சீங்க, நாங்களும் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி வச்சோம். நீங்களும் விடுதலைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியோட கூட்டணி வச்சீங்க, நாங்களும் விடுதலை சிறுத்தையோட வச்சோம். நாங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வச்சோம். இப்போ நீயே வச்ச. இப்போ அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் இருக்கிறாங்க. நிச்சயம் நம்மோட வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறோம். ஆக நீங்க எந்தெந்த கட்சியோட தேர்தல் நேரத்தில் கூட்டணி வச்சீங்களோ நாங்களும் அந்தந்த கட்சியோட அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டணி வச்சது என்ன தவறு? ஸ்டாலின் கனவு கண்டார், எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி கூட்டணி வைக்க மாட்டாரு, எப்படியா தில்லு முள்ளு செஞ்சு ஜெயிச்சிடலாம்னு நினைச்சாரு. இப்ப பயம் வந்துட்டுது. ஏன்னா அஞ்சு நாலு வருஷமா எதுவுமே செய்யல, மக்களே கண்டுக்கல. அவர் ஒன்னே ஒண்ணு கண்டு கொண்டது, அவர் குடும்பத்தை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலினை எம்எல்ஏ ஆக்கினாரு, கொஞ்ச நாள் கழிச்சு அமைச்சர் ஆக்கினாரு, இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு துணை முதலமைச்சர் ஆக்கி. இதுதான் அவருடைய சாதனை. இந்த மக்கள் திமுக வெற்றி பெற செய்து ஆட்சி அமைத்த பிறகு ஸ்டாலின் செய்த ஒரே சாதனை அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆக்கணும் தான் சாதனை. வேற என்ன செஞ்ச?